Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, மார்கழி மாதம் நான்காம் நாள், சதுர்த்தி திதி காலை பத்து மணி மூன்று நிமிடம் வரை, அதன் பிறகு பஞ்சமி திதி. ஆயில்யம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு ஒரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த இனிய நாளாக இந்த நாள் அமையும். மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவினை அடையக்கூடிய அற்புதமான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு தனாதிபதியும் ஏழாம் அதிபதியுமான சுக்கிரன் இன்றைக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். மனைவியின் மூலமான, கணவனின் மூலமான பொருள் வரவு, பண வரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். மனைவியின் பேரால தொழில் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய மேஷராசிக்கார வியாபார பெருமக்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு நிறைவான தன்மை. இன்னைக்கு காலையில கடையை திறந்தவுடனே ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஃபர்ஸ்ட் வியாபாரமே கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க, சீராக வியாபாரம் நடக்குது, நல்ல ஒரு லாபம் கிடைக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு திருப்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பத்தாம் இடம் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகளை குறிக்கக்கூடிய அமைப்பு இல்லையா? இதுவரைக்குமே ஒத்து வராத, கை கொடுக்காத அமைப்புகள் கூட இப்போது வேலையில கை கொடுக்கக்கூடிய அமைப்பை இளைய பருவ மேஷராசிக்காரர்கள் அனுபவிக்க முடியும். இந்த வேலை சரியில்லை, அந்த வேலை சரியில்லை, இதுக்கு போகலாமா அதுக்கு போகலாமா. ரெண்டாம் அதிபதி இன்னைக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். பேச்சினால டார்கெட் போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள், அதாவது பேசித்தான் ஆகணும், இவ்வளவு பேர்கிட்ட பேசித்தான் ஆகணும் என்கின்ற மாதிரியான டார்கெட் அமைப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை மேஷராசிக்கார இளைய பருவத்தினர் கூட ரிலீஃப் என்று சொல்லப்படக்கூடிய விடுவிப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் இன்றைக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். உண்மையில் ராசிநாதன் எப்பொழுதெல்லாம் சுபராகி ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருக்கிறாரோ அப்போது அந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும். அது இப்போது நல்லபடியாகவே இருக்கிறது. நல்ல அதிநட்பு வீடு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிலையான வீட்டில் இன்றைக்கு ராசிநாதன் இருப்பது என்பது சுபமான ஒரு நல்லவைகளை நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாளை சொல்லலாங்க. சொந்த ஊர்லேருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லா இருக்கும். ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு சொந்தக்காட்டிலிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. உறவுனாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி ஏதாவது ஒன்று நல்லதுகளாக செஞ்சுக்கிறது தானங்க. அந்த மாதிரியான அமைப்பில் இதுவரைக்கும் விடுபட்டு போன உறவுகள் கூட நல்லவைகளை செய்யக்கூடிய, திரும்பி வந்து அப்படியே ஒத்துழைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையுங்க. சிலருக்கு ஆன்மீக எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆன்மீக யாத்திரைகள், ஒரு அறுபது வயது கடந்தவர்கள் எல்லாருக்குமே ஆன்மீக யாத்திரைகளுக்கான ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய அமைப்பு. இன்னும் ஒரு மூன்று வார காலத்திற்குள்ளேயே காசி, கயா, கங்கா தீர்த்தம் போன்ற அமைப்புகளை செய்யக்கூடியது. நூற்றி எட்டு திவ்ய தேச தரிசனம் அல்லது இஷ்ட தெய்வ தரிசனம் போன்றவைகள், குலதெய்வ தரிசனம் போன்றவைகள் கிடைப்பதற்கான அத்தா அச்சா அச்சாரமாக போடக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். பொதுவாகவே சுக்கிரனுக்கு எட்டாம் இடத்துல மறைவுன்றது பெரிய அளவுல சோதனைகளை கொடுக்காத ஒரு அமைப்பு. ஆறு ஏழு பத்தாம் இடங்கள்ல இருந்தா மட்டும்தான் சு சுக்கிரன் வந்து கோச்சார ரீதியாக கெடுபலன்களை செய்வார். ஆகவே இன்றைக்கு யோகாதிபதி எட்டுல மறைஞ்சிருக்கிறார் என்பது விரயங்கள் போன்ற அமைப்புகளை, அதாவது குழந்தைகளுக்கான ஏதாவது செலவுகள் போன்றவைகளை இன்னும் ஒரு ரெண்டு வாரத்திற்கு காட்டக்கூடிய அமைப்பு. அதே நேரத்துல பன்னிரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. செலவுகள் செஞ்சாலும் ஏதாவது ஒரு ரூபத்துல மறுபடியும் வருமானம் வந்து கையில காசு இருக்கும் அப்படிங்கிறது அந்த யோகத்தோட அர்த்தம். இன்னைக்கு குழந்தைகளால செலவுகள் வரப்போறது, அதாவது கல்வி கட்டணம் செலுத்துதல், அவங்களுடைய வேலைக்காக, அவங்களுடைய திருமண வாழ்க்கைக்காக, ஏற்கனவே அவர்கள் செய்துவிட்ட ஒன்றுக்காக செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நற்செலவு என்று சொல்லப்படக்கூடிய இன்னைக்கு விரயமானாலும் நாளைக்கு எதிர்காலத்துல அவங்களுக்கு இது தேவை, இதை செய்து தான் கொடுக்கணும், அவர்கள் நல்லா இருக்கிறதுக்கான நியாயமான செலவு இது என்பது போன்ற அமைப்புகள் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு வரும். பன்னிரெண்டாம் அதிபதி எட்டுல இருக்கிறனால இன்றைக்கு செலவு செய்யக்கூடியது வட்டியும் முதலுமா திரும்பி வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். கடகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சுக்கிரன் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய உயர்ந்த நாளாக இந்த நாள் அமையுங்க. பொதுவாகவே குருவோ சுக்கிரனோ ராசியில இருந்தாலோ ராசியை பார்த்தாலோ அன்றைக்கு நல்ல விதமான அமைப்புகள் நிச்சயமாக ஏற்படுங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வார காலத்திற்கு இப்போது சுக்கிரன் ஏழாம் இடத்திலிருந்து உங்களுக்கு இந்த அமைப்பை பார்க்கறதுனால, அதாவது ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால அட்டமச்சனியினுடைய தாக்குதல்களிலிருந்து தாக்கத்திலிருந்து கடகராசிக்காரர்கள் தப்பிக்கின்ற ஒரு நாளாக இந்த நாளை சொல்லலாம். அதோ இதோ ஒன்று ரெண்டு வருஷமா அவங்கள ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற அஷ்டமச்சனி இன்னும் சில வாரங்கள்ல மார்ச் மாசத்துல இருந்து முடிய போதுங்க. அதை முடிய போறதுக்கு முன்னாடி உங்களுடைய சோதனைகள் விலக வேண்டும் என்பதற்காக சில பல நடவடிக்கைகள் நீங்களே எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நல்லா இருக்கிறதுக்கான மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. திருமண பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு திருமண உறுதி போன்ற அமைப்புகள், யார் மாப்பிள்ளை யார் பொண்ணு என்பதுல ஒரு நிச்சயமான ஒரு தன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல இரண்டாவது வாழ்க்கை துணை அமையக்கூடிய அமைப்பு என எல்லாருக்குமே ஏழாம் பாவகம் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. கடகராசிக்காரர்கள் அனைவருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போலையும் ஆண் பெண் இருபாலாருக்கு ஏற்றாற் போலையும் நல்ல நாளான இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சுக்கிரன் ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். பொதுவாகவே மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல மறையிறது நல்ல பலன்களைத்தான் செய்யும். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு வீட்டில் இருந்தால் பெரிய கெடுதல்கள் இருக்காது. ஆனால் அவர் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பத்துக்குடையவர் ஆறாம் மறைஞ்சிருக்கிறார் இல்லையா? கடன் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு கலக்கங்கள் ஏற்படக்கூடிய நாளாக சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படும். சிலருக்கு நோயின் தாக்கம் கூட கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் கூட சாயந்தரத்திற்கு பிறகு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நம்மளா தான் மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டோம் போல தெரியுது என்கின்ற மாதிரியான நாளாகவும் இந்த நாளை சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். சுப கடன்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சுபர் ஆறாம் வீட்டில் இருந்தாலே கடன் நோய் போன்ற அமைப்புகள் ஏதாவது ஒன்றை அதிகப்படுத்தி கொடுப்பார். நல்லதைத்தான் செய்வார், இருந்தாலும் வேற மாதிரியான வழிகளில் செய்வார் அப்படிங்கிறதான் சுக்கிரனுடைய ஆறாம் வீட்டு இருப்பை நீங்கள் கணித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு. வளர்ச்சிக்கான முதலீடுகள் போன்ற அமைப்புகளுக்கு இது வரைக்குமே கடன் கேட்டிருந்தவங்க, ஒரு தொழிலை விருத்தி பண்றதுக்கு எனக்கு இத்தனை லட்ச ரூபா தேவைப்படுது, இவ்வளவு தேவைப்படுதுங்க, இதை நான் வந்து பேங்க்ல கேட்டிருக்கேன், இன்னார் மூலமா கேட்டிருக்கேன், ஆனா இந்த அந்தான் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரியான அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு நல்ல கடன்கள், தேவையான கடன்கள் அப்ரூவல் ஆகக்கூடிய, இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ள அது நடக்கக்கூடிய ஒரு முதன்மை நல்ல நாளுங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்துல பஞ்சம ஸ்தானத்திலிருந்து லாபத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகங்களும் சாதகமான நிலைமையில இருக்கின்றதை அடிக்கடி சொல்றேன். இன்னைக்கு பாருங்க, பிருகுமங்கல யோகம் என்கின்ற செவ்வாயும் சுக்கிரனும் நேருக்கு நேராக பார்த்து கொள்ளக்கூடிய அற்புதமான அமைப்பு பதினோராம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துலையும் ஏற்படுகிறது. தொட்டது தொடங்கக்கூடிய, எண்ணங்கள் பலிக்கக்கூடிய, எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய, சந்தோஷமாக இருக்கக்கூடிய, மன அழுத்தம் விலகக்கூடிய, உடல் நோய் தீரக்கூடிய, எதிர்ப்புகள் விலகக்கூடிய, கடன்கள் அழியக்கூடிய, வெற்றி கிடைக்கக்கூடிய, அடுக்கிக்கிட்டே போலாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. என்ன, உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்புல நல்ல தசாபக்திகள் இருந்தால் இப்ப நான் சொன்னதை விட கூடுதல் ரெண்டு மடங்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பிருகமங்கல யோகம் ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் சுமூகமான நல்ல அமைப்புல இருக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கணவன் மனைவி இணக்கமான இருக்க சூழல்களில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. புதிதாக காதல் வரக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே பிரேக்கப் ஆன காதலுக்கு பதிலாக இன்னொரு காதல் வந்து அந்த காதல் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்புகள். இப்படின்னு சுக்கிரனுடைய செவ்வாயுடைய காரகத்துவங்களின் அடிப்படையில நல்ல பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் நான்காம் இடத்துல அதிநட்பு வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. பொதுவாகவே மங்கள யோகங்கள் ஏற்பட்டாலே அந்த ரெண்டு கிரகங்களும் நல்ல விதமாக இருக்கும். இன்றைக்கு செவ்வாய் சுக்கிரன் நேருக்கு நேராக பார்த்து கொள்வது, பத்தாவது கேந்திரமும் நான்காவது கேந்திரமும் இன்றைக்கு வலுவாக இருப்பது என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு எண்ணம் போல் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத காட்டுது.
வீடு வாகன விஷயத்துல இது வரைக்கும் ஒரு வீடு கட்ட ஆரம்பித்தேன், அதை கட்ட முடிக்கிறதுக்குள்ள பணம் பத்தாம போச்சு, ஃபைனான்ஸ் தொந்தரவுனால அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிறேன், மறுபடியும் எப்போ ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. இந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுவதற்கான தொகை உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப நாளாக வீட்டு கனவுல இருக்கக்கூடியவர்கள், அதாவது ஒரு சொந்த வீடு வாங்கிடணும், கட்டுற வீடோ இல்லை ஃப்ளாட்டோ ஏதோ ஒன்று வாங்கிடணுங்க என்கின்ற அமைப்பு, வீட்டு மனை வாங்குவது அல்லது வீட்டிற்கு தேவையான நிலம் வாங்குவது, இந்த மாதிரியான வீடு நிலம் சார்ந்த விஷயங்கள்ல தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கனவுகள் நிறைவேறாதவர்களுக்கு இந்த மாதத்திலேயே அது நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையும் அப்படியே சித்திக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினர் இன்றைக்கு அம்மா அப்பா கிட்ட உங்களுடைய இதை அப்ளிகேஷனை போடுங்க. அதாவது என்ன வண்டி வேணும் அப்படிங்கிறத இது வரைக்குமே வந்து ஒத்துக்காத தாய் தகப்பன் கூட இன்றைக்கு வாகனம் வாங்கி கொடுப்பதற்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய நல்ல நாளுங்க துலாத்திற்கு இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் மறைந்திருக்கிறார். ஆயினும் அவர் வந்து இன்றைக்கு சுபத்துவப்படுத்துகிறார் செவ்வாயை என்கின்ற அளவில் இன்றைக்கு மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதாவது ராசியை குருபார்க்க ராசிநாதனை சுக்கிரன் பார்ப்பது என்பது மிகப்பெரிய நல்ல அமைப்பு. பிருகமங்கல யோகம் என்கின்ற சொல்லப்படக்கூடிய மங்கள யோகம் இன்றைக்கு விருச்சிகராசிக்காரர்களுக்கு முறையாக நல்ல விதமாக பலன் தரக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கும். என்னங்க நடக்கும்? மனசு உற்சாகமா இருக்கும், உடம்பு உற்சாகமா இருக்கும், எடுக்கிற முடிவுகள் எல்லாமே இன்றைக்கு தெளிவாக இருக்கும், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகள் வந்தா மட்டும் பத்தாதுங்களே, அந்த வாய்ப்புகளை செயல்படுத்தக்கூடிய தைரியம், விவேகம், தன்னம்பிக்கை போன்றவைகள் இருக்கணும் இல்லையா? அது எல்லாம் இன்னைக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல வலிமையாக இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையும். யாரை வெற்றி பெற முடியல, எவரால வெற்றிகள் கிடைக்கல, எந்த இடத்துல நமக்கு சக்சஸ் கிடைக்கல, எந்த இடத்துல தூத்துக்கிட்டே இருக்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கு அப்படியே நல்ல விதமாக மாறி ஜெயிப்பு ஒன்று தான், வெற்றி ஒன்று தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. நீங்கள் சக்சஸ்ஃபுல் மேன் என்பதை உங்களுக்கே உணர்த்தக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு தன வீட்டில் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே ஆறாம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலே என்னன்னா காசு பணம் அமைப்புகளில் ஏதாவது சிக்கல்கள் நடக்கும். ஆனால் இன்னைக்கு அதுக்கு விதி விலக்குகள் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, மங்கள யோகம் சுக்கிரன் செவ்வாய் த சமசப்தம பார்வையின் காரணமாக கெடுதல்கள் எதுவும் நடக்காத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாளை அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் சொல்லலாங்க. ஆனாலும் என்ன, சாயந்தரம் வரைக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஸ்லேயே சுக்கிரன் வச்சிருப்பார். இந்த க பணம் கொடுத்து விட்டோமே அது சரியா போய் சேர்ந்ததா, இல்லை பணம் இவர்கிட்ட இப்படி கொடுத்தா நல்லா இருக்குமா என்கின்ற மாதிரியான எண்ணங்கள் வரும். ஆப்பு சம்பந்தப்பட்ட இணையம் சம்பந்தப்பட்டதில் ஏமாற்றங்கள் இருக்கும். சமூக ஊடகங்களில் யாரையும் நம்பிடாதீங்க. இன்னைக்கு அவர் அப்படி சொன்னார், இவர் இப்படி சொன்னார், ஆசை வார்த்தை காட்டப்படுகின்ற எந்த விஷயத்தையும் தனுசு ராசிக்காரர்கள் இப்போது நம்பக்கூடாது. இந்த பாருங்க, பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க, அடுத்த மாசமே அது இருபதனாயிரம் ரூபாய் ஆயிடும், இத்தனை பர்சன்ட் வட்டி வரும், அத்தனை பர்சன்ட் வட்டி வரும். இந்த மாதிரியான ஒரு தகுதிக்கு மீறி ஏதேனும் ஒன்றை நீங்கள் வந்து கவனத்திலோ ஆசைப்படுகின்ற அமைப்புகளில் சுக்கிரன் ஏதாவது கோளாறுகள் என்று சொல்லப்படக்கூடிய நெகட்டிவ் தன்மையை கொடுப்பார் என்பதால் எதுலையும் கண்ணையும் காதையும் திறந்து வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய, எதிலும் எவரையும் நம்பக்கூட நம்ப தேவையில்லாத நாளாக அமைஞ்சிருக்குங்க அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சுக்கிரன் அமர்ந்து குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரெண்டு சுபகிரகங்களும் இன்றைக்கு ராசியோடு தொடர்பு கொள்றாங்க. இது வந்து மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் அருமையான ஒரு அமைப்பு. ராசியில சுக்கிரன் இருக்கிறாரா, ராசிநாதன் குருவ ராசி ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவால பார்க்கப்படுகிறாரா, நல்ல விதமான யோக அமைப்புகள் செழிப்பாக செழுமையாக இருக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. எவ்வளவுக்கு எவ்வளோ ஒரு மூணு வருஷமா கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ கிரகங்கள் எல்லாம் அப்படியே மாறிக்கிட்டே வருது பாருங்க. வட்டம், வாழ்க்கையே ஒரு வட்டம் ஒரு சக்கரம் மாதிரி தான் பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க. சக்கரத்துல ஒரு முனை மேல இருந்தா அடுத்த முனை கீழே இருக்கும், கீழே இருக்கிறது மேலே போகும், மேலே இருக்கிறது கீழே வரும் இல்லையா? மூன்று வருடங்களாக கீழே இருந்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்கள் இப்போ மெது மெதுவா மேலே வந்துகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதாங்க உண்மை. மனசு சந்தோஷமா இருக்கும், முயற்சிகள் பலிக்கும், தொழில் ரீதியிலான அத்தனை அமைப்புகளும் கை கொடுக்கும். இது வரைக்கும் யாரு நம்மளை முகம் பார்க்காம அப்படியே போனாங்களோ, இவர் வந்து பேசிட்டாருன்னா நமக்கு ஏதாவது அப்படின்னு யாராவது நினைச்சு நம்மளை ஒதுக்குனாங்களோ, அவங்கெல்லாம் நம்மளை பார்க்கறதுக்கு, நம்ம இதுக்கிட்ட நம்மக்கிட்ட கேட்கறதுக்கு அப்படியே தவம் கிடைக்கக்கூடிய, சகலமும் அப்படியே மாறிவிடக்கூடிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் மறைந்திருந்தாலும் குருவின் பார்வையிலையும் செவ்வாயின் பார்வையிலையும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க இன்னைக்கு. சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல மறையறதில்லை, அதற்கு மறைவு ஸ்தானம் கிடையாது. மாறாக பன்னிரெண்டாம் இடத்துல நல்ல பலனை செய்வார் என்று நம்முடைய மூல நூல்கள் சொல்வதன் அடிப்படையில கும்பராசிக்காரர்களுக்கு செலவுகள் இருந்தாலும் கடன் வாங்க தேவையில்லாம வருமானம் வந்து அதன் மூலமான செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு சகோதரர்களாலேயோ சிலருக்கு கட்டிடங்களின் மூலமாகவோ செலவுகள் இருக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பயணங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுது. என்னங்கய்யா நல்ல பயணம் கெட்ட பயணம்னு இருக்கா? ஆமாங்க, போற பயணம் சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சா நல்ல பயணம். போனது சரி வரலங்க, பார்க்க முடியலங்க, செய்யலைங்க, தோத்து போச்சுங்க என்கின்ற மாதிரி இருந்தால் கெட்ட பயணம் இல்லையா? இன்றைக்கு ஆரம்பிக்கக்கூடிய பயணங்கள் நல்ல பயணங்களாக ஆரம்பிச்சு, இன்னைக்குன்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க, இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ள வெளிநாடு வெளிமாநில பயணங்களை வைத்திருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே உங்களுடைய பயணங்கள் சக்சஸ்ஃபுல்லாக அமைவதற்கான சில ஆதாரபூர்வமான சில நல்ல அறிமுகங்கள், சம்பவங்கள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு முயற்சிகளை குறிக்கக்கூடிய மூன்று, லாபத்தை குறிக்கக்கூடிய பதினொன்று, இந்த ரெண்டு இடங்கள்லையும் குருச்சுக்கரர்கள் இருக்கக்கூடிய சுபமான நல்ல நாள் இன்றைக்கு. ராஜயோகாதிபதி செவ்வாய் இன்றைக்கு நீச்சமாக இருந்தாலும் சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறார். எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இளைய பருவத்தினருக்கு அண்ணன் அக்காள்கள் உதவிகளை செய்யக்கூடிய ஒரு சிறப்பு நாள் இன்றைக்கு.
பிள்ளை பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சிறியவர்களால் நல்ல லாபங்கள், நல்ல உதவிகள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு செய்யவே மாட்டேன்னு சொல்லக்கூடிய சில வேலைகளை கூட இன்றைக்கு பிள்ளைகள் வந்து மா பெற்றோர்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதன் மூலமான நற்பெயர் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். மூன்றாம் இடம் வலுத்திருக்கு இல்லையா? சிலருக்கு இன்றைக்கு வியாபார லாபம், தொழில் லாபம் போன்றவைகள் நிறைவாக இருக்கும். தொழிலில் நல்ல ஆர்டர்கள் வரும். ஒரு மூணு வருஷத்துக்கு தேவையான, ரெண்டு வருஷத்துக்கு தேவையான, ஒரு ரெண்டு வருஷம் கவலையப்பட வேண்டாம்ப்பா, இந்த ஆர்டர் கிடைச்சிருச்சு என்கின்ற மாதிரியான அமைப்பு இன்று மதியம் மூன்று மணிக்கு பிறகு சந்தோஷமாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமையும். வேலை சார்ந்த விஷயங்கள்ல பதினோராம் இடத்துல இன்றைக்கு சுக்கிரன் இருக்கிறனால கடந்த காலத்தை போல அல்லாம மேலதிகாரிகள் தொந்தரவுகள் கூட இல்லாம எல்லாருக்குமே நல்லது நடக்கக்கூடிய சுப நாளுங்க மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் ஒருவர் கேட்டிருக்கின்ற நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா அந்த பணம் இல்லாத தொழில்னு சொல்றாங்கல்ல, மீடியேட்டர் போன்றவைகள், கலெக்ஷன் ஏஜென்ட்டுகள் அல்லது ஏதேனும் ஒரு நிலையில அறிவால் புத்திசாலித்தனத்தால் பிழைக்கக்கூடிய தொழில் அமைப்புகளை எந்த ஜாதக நிலைமையில எந்த கிரகம் கொடுக்குது அப்படிங்கிறத ஒருத்தர் கேட்கிறார். இப்போ ரியல் எஸ்டேட் மீடியேட்டர்களை பார்த்தீங்கன்னு பார்த்த பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தமாக உழைப்பை மட்டும்தான் போடுறாங்களே தவிர பணத்தை போடுறதில்லை. ஒருவர் வாங்குகிறார், ஒருவர் கொடுக்கிறார், இருவரையும் அறிமுகப்படுத்தி வைத்து அதன் மூலமான பணவரவுகளை ரியல் எஸ்டேட் மீடியேட்டர்கள் அனுபவிக்கிறாங்க. இதே போலவே கன்சல்டிங் ஏஜென்சின்னு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து அறிவுரை சொல்லுவாங்க, ஆலோசனை சொல்லுவாங்க, அதன் மூலமான பணவரவுகளை அவங்க அடைவாங்க. இணையத்துல கூட பார்த்தீங்கன்னா இப்படித்தாங்க, ஒருவரை ஒருவர் பார்க்காம அல்லது ஒருவரோடு ஒருவர் பேசாம நேரடியாக பார்க்காம கூட சில வேலைகள் நடந்துருது இல்லையா? இந்த மாதிரியான தரகு வேலைன்னு சொல்லலாம் இல்லைங்களா? இந்த மாதிரியான நேர்மையான தரகு அமைப்புகள் எப்போது யாருக்கு கை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா புதன் என்கின்ற கிரகம் தாங்க இந்த இணையம் சார்ந்த விஷயங்கள், மீடியேட்டர் சார்ந்த விஷயங்கள், தரகு வந்த ஒரு வீட்டு புரோக்கர்னு சொல்றோமே, அதாவது ஒரு வீடு பிடித்து கொடுக்கக்கூடிய ஒரு பில்டிங், கமர்ஷியல் பில்டிங் பிடிச்சு கொடுக்கக்கூடியவர் கூட பிடித்து கொடுத்ததற்கு பிறகு கமிஷனாக ஒரு தொகை பெற்றுக் கொள்ளுகிறார்கள் இல்லையா? இந்த கமிஷன் தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா இரண்டு பத்தாம் இடங்கள் கமிஷன். பெரும்பாலான இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய பெருமக்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா வாக்கு சாமர்த்தியம் உள்ளவர்களாக, நேர்மையானவர்களாக இருப்பாங்க இல்லையா? இந்த நேர்மை, வாக்கு சாமர்த்தியம் அந்த ரெண்டையும் குறிக்கக்கூடியது ரெண்டாம் பாவங்க. அப்ப ரெண்டாம் பாவகம் என்க என்று சொல்லப்படக்கூடிய தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துல ரெண்டாம் பாவகத்தோடு புதன் என்கின்ற ஒரு அறிவுசாலியான புத்திசாலித்தனமான கிரகம் சுபத்துவமாக தொடர்பு கொண்டு பத்தாம் இடத்தோடும் கனெக்ட் ஆகி ஒன்று ரெண்டாம் இடத்தோடு அல்லது பத்தாம் இடத்தோடு ராசி லக்னத்திற்கு இரண்டு பத்தாம் இடங்களோடு, சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்தை புதன் பார்ப்பார், லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல இருப்பார். இந்த மாதிரியான அமைப்புகளோடு ராசி லக்னத்திற்கு இரண்டு பத்தாம் இடங்களோடு புதன் சுக்கிரனோடு இணைந்து பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்திலிருந்து அல்லது குருவின் பார்வையில் இருக்கும்போது இந்த தரகு போன்ற வேலைகள்ல அவர் வந்து ரொம்ப பெரிய அளவுல நல்லா இருப்பாருங்க.
அதாவது அவர் நேர்மையானவராக இருப்பார். இவர்கிட்ட போனோம்னா அந்த இடத்த கரெக்டாக முடிச்சு கொடுப்பாருங்க. இந்த வீட்டை இவர் சரியாக முடிச்சு கொடுப்பார், இந்த வீட்டை இவர் வாடகைக்கு எடுத்து கொடுப்பார், இணையத்தில் இவரை நம்பலாம், இவருடைய வெப்சைட்டு நல்லாயிருக்கும், இவருடைய ஆப் நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான நேர்மையான இணையம் சம்பந்தப்பட்ட தரகுகள் சம்பந்தப்பட்ட கன்சல்டிங் சம்பந்தப்பட்ட புத்திசாலித்தனம் அறிவுரை சொல்லப்படக்கூடிய அத்தனை விஷயங்களையும் புதன் தாங்க ஒருத்தருக்கு செஞ்சு கொடுப்பார். இதே நேரத்தில் இன்னொன்னையும் சொல்லணும், புதனுடைய வீடுகள்னு சொல்லப்படக்கூடிய மிதுனம் கன்னி வலுவானவர்களும் இந்த துறையோடு தொடர்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. ஏன்னா ஆதிபத்தியம் என்பதும் காரகம் என்பதும் எந்த இடத்துல பகுத்து பார்க்க வேண்டும் என்பது ஜாதகத்துல ரொம்ப பெரிய கணித அமைப்புகள்ல இருக்குங்க. ஆக ஒருவருக்கு மிதுன லக்னமாக இருந்தால் அவர் நிச்சயமாக புத்திசாலித்தன்மையோடு இருப்பார். புதன் சுபத்துவமாக இருக்கோ இல்லையோ பிறவியிலேயே மிதுன லக்னக்காரர்கள் ஓரளவிற்கு புத்திசாலிகளாக இருப்பார்கள். கணிதம் சார்ந்த அறிவு அமைப்புகள், இந்த நேர்மையான தரகு போன்ற அமைப்புகளில் கன்னி லக்னத்துல பிறந்தவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதல் அறிவோடு இருப்பாங்க. இது மிதுனம் கன்னி ராசியில இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு பொருந்தும். ஆக புதனினுடைய வீடுகளோ புதனோ சுபத்துவமாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் கன்னி மிதுனம் போன்றவைகள் லக்னமாகவோ இரண்டு பத்தாம் இடங்களாகவோ அமைந்திருக்கின்ற அமைப்புல ஒருவருக்கு இப்பொழுது இந்த அறிவுரை சொல்லக்கூடிய கன்சல்டிங் சொல்லக்கூடிய இணையம் சார்ந்த விஷயங்கள்ல தொடர்புகள் ஆர்வங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கின்ற நிலைமைகள் கண்டிப்பாக உருவாகுங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.